அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் திரிவது இனிய காலம். துரியினில் மீன் போல் சுழன்று மனம் வாடாமல் அரியனைத் தேடி அணி பணிவது எக்காலம். 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெண்ணீர் பூசி விளங்குவதும் எக்காலம். பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால் காணா குன்றில் விளக்கொளியை கூறுவதும் எக்காலம். எரிவையுறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். கண்ணில் அருவி கசிந்து முத்து போலுதிர எண்ணா பரம்பொருளை எண்ணுவதும் எக்காலம். நீரில் குமிழி போல் நிலையற்ற வாழ்வை விட்டுன் பேரின்ப கருணை வெள்ளம் பெருக்கெடுப்பது எக்காலம். ஆதார மூலத்து அடியில் கணபதியை பாதார விந்தம் பணிந்து நிற்பது எக்காலம். கண் வளர்த்து பார்த்துள்ளே கண்டிருப்பது எக்காலம். அப்பு பிறை நடுவே அமர்ந்திருக்க விட்டுணுவை உப்பு குடுக்கையுள்ளே உணர்ந்தறிவது எக்காலம். மூன்று வளையமிட்டு முளைத்தெழுந்த கோணத்தில் தோன்றும் உருத்திரனை தொழுது நிற்பது எக்காலம். வாயு அருகோணத்தில் வாழும் மகேச்சுரனை தோயும் வகை கேட்க தொடங்குவதும் எக்காலம். வட்ட வழிக்குள்ளே மருவும் சதாசிவத்தை கிட்ட வழி தேட கிருபை செய்வது எக்காலம். உச்சிக்கு இடை நடுவே ஓங்கும் குருபதத்தை நிச்சயித்துக் கொண்டிருந்து நேர்வது இனி எக்காலம். பாராகி பார் மீதில் பஞ்சவண்ணம் தானாகி வேறாகி நீ முளைத்த வித்தறிவது எக்காலம். கட்டறுக்க ஒன்னா கருவி கரணாதி எல்லாம் சுட்டறுத்த நிட்டையிலே தூங்குவதும் எக்காலம். ஐந்து பொறி வழி போய் அலையும் இந்த பாழ்மனத்தை வெந்து விழ பார்த்து விழிப்பது இனிய காலம். அமையா மனமமையும் ஆனந்த வீடு கண்டங்கு இமையாமல் நோக்கி இருப்பது இனிய காலம். ஒலி படரும் குண்டலியை உன்னி உணர்வால் எழுப்பி சுழுமுனையின் தாழ் திறந்து தூண்டுவதும் எக்காலம். இடைப்பின் கலை நடுவே இயங்கும் சுழுமுனையில் தடையறவே நின்று சலித்திருப்பது எக்காலம். மூல நெருப்பை விட்டு மூட்டு.